இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் சுலபமான சுவையான ஆம்லேட் குழம்பு. குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆம்லேட் குழம்பு பண்ணுறதுக்கு மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் நான் மண் பாத்திரத்தை எப்படி சீசனிங் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட நிறம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இது கூடவே மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய அஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் பழுத்ததா பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததா ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சீக்கிரமே வெந்துடும். த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா தண்ணியெல்லாம் வத்துனதுக்கு அப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா இதுக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்ததுனால நான் கால் டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. குழம்பு நல்லா அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இந்த டைமிங்குள்ளே போய் நம்ம ஆம்லேட் ரெடி பண்ணிக்கலாம். ஆம்லேட் பண்ணுறதுக்கு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கரண்டி போட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும். ஆம்லேட்டை எந்த அளவுக்கு நல்லா நம்ம பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக வரும். இப்போ தோசை தவா வச்சுட்டு கல் ஹீட் ஆனதும் ஃபர்ஸ்ட் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கலந்து வச்சிருந்த முட்டையை ரெண்டு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றிக்கோங்க. முட்டை ஊற்றினதும் மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆம்லேட் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஒரு டென் செகண்ட்லேயே இதை நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். நாலா பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணினதுக்கு அப்புறமா இதை அப்படியே திருப்பி ஒன் மினிட் வேக வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நம்ம கலந்து வச்சிருந்த முட்டையெல்லாம் ஆம்லேட் பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. நம்ம ஆம்லேட் போடுற டைமிங்லேயே குழம்பு நமக்கு பச்சை வாசம்லாம் போய் தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்தி ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆம்லேட் பண்ணி வச்சிருந்ததை குழம்புக்குள்ள சேர்த்துக்கலாம். ஆம்லேட் சேர்த்ததும் ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஆம்லேட் குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்ல, சப்பாத்திக்கும் கூட சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.